எப்படி படிக்க கூடாதுன்னா இந்த இதுல போடுவாங்க, இதுல வரும், நம்ம செல்ல வரும். அதுல எப்படி படிப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா யூடியூப்ல. எனக்கு ஒன்றும் பயமே இல்லை. அதனால வாழவே தாண்டவா வாசம்போ கத்தரைபா மாலேப்பூ வேலு ஒரே ஓட்டம் ஓடி போய் திருச்செந்தூர்ல எங்க அப்பா கோயில்ல நின்றுடும். அது விளக்கம் எல்லாருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். நாங்க வர பௌர்ணமி 11ஆம் தேதி 11 அவசியம் வாங்க. இந்த சஸ்திரபந்தத்துக்கு நம்ம அன்னைக்கு விளக்கம் சொல்லுவோம். அது சொல்றது மிக சிறந்த ஒரு பக்தியினுடைய இலக்கணம். இது சொன்னா இப்படி நடக்கும்னுலாம் அப்படிலாம் சாமி எழுதலை. அது பெரிய விஷயம். அன்னைக்கு தெரிஞ்சுங்க அதுக்கு என்ன அர்த்தம்ன்றது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது வர பௌர்ணமிக்கு. இப்போ நம்ம இத ராமானுஜ சஸ்திரபந்தம் அடுத்த மாசம் சஸ்திரபந்தத்துக்கு விளக்கம். வாழ வேதாந்த பாபா சம்போகத்தன்பா மாலே பூன் ஏம திரமால் வளர்தே சாலவ மாப்பாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. இப்படி கூப்பிட்டா அவர் வருவார் இல்ல.